ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பிள்ளைலோகாச்சாரியர் திருவடிகளே சரணம். இதில் வைகாரிகத்தில் நின்றும் ஸ்ரோத்ர துவக் சக்ஷுர் ஜிஹ்வா கிராணங்கள் என்கிற ஞானேந்திரியங்கள் ஐந்தும், வாக்பாணி பாத பாயு உபஸ்தங்கள் என்கிற கர்மேந்திரியங்கள் ஐந்தும், மனசுமாகிற 11 இந்திரியங்களும் பிறக்கும்.
இதில் வைகாரிகத்தில் நின்னும் ஸ்தோத்ர துவக் சசுர் ஜிஹ்வா கிராணங்கள் என்கிற ஞானேந்திரியங்கள் ஐந்தும், வாக் பாணி பாத பாயு உபஸ்தங்கள் என்கிற கர்மேந்திரியங்கள் ஐந்தும், மனசுமாகிற 11 இந்திரியங்களும் பிறக்கும். இதில் வைகாரிகத்தில் நின்னும் ஸ்தோத்ர துவக் சசுர் ஜிஹ்வா கிராணங்கள் என்கிற ஞானேந்திரியங்கள் ஐந்தும், வாக் பாணி பாத பாயு உபஸ்தங்கள் என்கிற கர்மேந்திரியங்கள் ஐந்தும், மனசுமாகிற 11 இந்திரியங்களும் பிறக்கும். இதில் வைகாரிகத்தில் நின்னும் ஸ்தோத்ர துவக் சசுர் ஜிஹ்வா கிராணங்கள் என்கிற ஞானேந்திரியங்கள் ஐந்தும், வாக் பாணி பாத பாயு உபஸ்தங்கள் என்கிற கர்மேந்திரியங்கள் ஐந்தும், மனசுமாகிற 11 இந்திரியங்களும் பிறக்கும்.
பூதாதியில் நின்றும் சப்த தன்மாத்திரை பிறக்கும். இதில் நின்றும் ஆகாசமும் ஸ்பர்ஷ தன்மாத்திரையும் பிறக்கும். இதில் நின்றும் வாயுவும் ரூப தன்மாத்திரையும் பிறக்கும். இதில் நின்றும் தேஜஸும் ரச தன்மாத்திரையும் பிறக்கும். இதில் நின்றும் அப்பும் கந்த தன்மாத்திரையும் பிறக்கும். இதில் நின்றும் பிருத்திவி பிறக்கும்.
பூதாதியில் நின்றும் சப்த தன்மாத்திரை பிறக்கும். இதில் நின்றும் ஆகாசமும் ஸ்பர்ச தன்மாத்திரையும் பிறக்கும். இதில் நின்றும் வாயுவும் ரூப தன்மாத்திரையும் பிறக்கும். இதில் நின்றும் தேஜசும் ரச தன்மாத்திரையும் பிறக்கும். இதில் நின்றும் அப்பும் கந்த தன்மாத்திரையும் பிறக்கும். இதில் நின்றும் பிருத்திவி பிறக்கும். பூதாதியில் நின்றும் சப்த தன்மாத்திரை பிறக்கும். இதில் நின்றும் ஆகாசமும் ஸ்பர்ச தன்மாத்திரையும் பிறக்கும். இதில் நின்றும் வாயுவும் ரூப தன்மாத்திரையும் பிறக்கும். இதில் நின்றும் தேஜசும் ரச தன்மாத்திரையும் பிறக்கும். இதில் நின்றும் அப்பும் கந்த தன்மாத்திரையும் பிறக்கும். இதில் நின்றும் பிருத்வி பிறக்கும். பூதாதியில் நின்றும் சப்த தன்மாத்திரை பிறக்கும். இதில் நின்றும் ஆகாசமும் ஸ்பர்ச தன்மாத்திரையும் பிறக்கும். இதில் நின்றும் வாயுவும் ரூப தன்மாத்திரையும் பிறக்கும். இதில் நின்றும் தேஜசும் ரச தன்மாத்திரையும் பிறக்கும். இதில் நின்றும் அப்பும் கந்த தன்மாத்திரையும் பிறக்கும். இதில் நின்றும் பிருத்திவி பிறக்கும்.
ஸ்பர்ஷ தன்மாத்திரை தொடக்கமான 4 தன்மாத்திரைகளும் ஆகாசம் தொடக்கமான 4 பூதங்களுக்கும் காரியமாய் வாயு தொடக்கமான 4 பூதங்களுக்கும் காரணமாய் இருக்கும் என்றும் சொல்லுவர்கள். தன்மாத்திரங்களாவன பூதங்களினுடைய சூக்ஷ்மாவஸ்தைகள்.
ஸ்பர்ச தன்மாத்திரை தொடக்கமான நாலு தன்மாத்திரைகளும் ஆகாசம் தொடக்கமான நாலு பூதங்களுக்கும் காரியமாய் வாயு தொடக்கமான நாலு பூதங்களுக்கும் காரணமாயிருக்கும் என்னும் சொல்லுவர்கள். தன்மாத்திரங்களாவன பூதங்களினுடைய சூக்ஷ்மாவஸ்தைகள். ஸ்பர்ச தன்மாத்திரை தொடக்கமான நாலு தன்மாத்திரைகளும் ஆகாசம் தொடக்கமான நாலு பூதங்களுக்கும் காரியமாய் வாயு தொடக்கமான நாலு பூதங்களுக்கும் காரணமாயிருக்கும் என்னும் சொல்லுவர்கள். தன்மாத்திரங்களாவன பூதங்களினுடைய சூக்ஷ்மாவஸ்தைகள். ஸ்பர்ச தன்மாத்திரை தொடக்கமான நாலு தன்மாத்திரைகளும் ஆகாசம் தொடக்கமான நாலு பூதங்களுக்கும் காரியமாய் வாயு தொடக்கமான நாலு பூதங்களுக்கும் காரணமாய் இருக்கும் என்னும் சொல்லுவர்கள். தன்மாத்திரங்களாவன பூதங்களினுடைய சூக்ஷ்மாவஸ்தைகள்.
மற்ற இரண்டு அகங்காரமும் ஸ்வகாரியங்களை பிறப்பிக்கும் போது ராஜசாகங்காரம் சககாரியாயிருக்கும். சாத்விகாகங்காரம் சப்த தன்மாத்திராதி பஞ்சகத்தையும் அடைவே சககாரியாய்க் கொண்டு ஸ்ரோத்ராதி ஞானேந்திரியங்கள் ஐந்தையும் சிருஷ்டிக்கும். தத் சககிருதமாய்க் கொண்டு வாக்காதி கர்மேந்திரியங்கள் ஐந்தையும் சிருஷ்டிக்கும். இவற்றை ஒழிய தானே மனசை சிருஷ்டிக்கும் என்றும் சொல்லுவர்கள்.
மற்ற இரண்டு அகங்காரமும் ஸ்வகாரியங்களை பிறப்பிக்கும் போது ராஜச அகங்காரம் சககாரியாயிருக்கும். சாத்விகார் அகங்காரம் சப்த தன்மாத்ராதி பஞ்சகத்தையும் அடைவே சககாரியாய்க் கொண்டு ஸ்ரோத்ராதி ஞானேந்திரியங்கள் ஐந்தையும் சிருஷ்டிக்கும். தத் சககிருதமாய்க் கொண்டு வாகாதி கர்மேந்திரியங்கள் ஐந்தையும் சிருஷ்டிக்கும். இவற்றையொழிய தானே மனசை சிருஷ்டிக்கும் என்னும் சொல்லுவர்கள். மற்ற இரண்டு அகங்காரமும் ஸ்வகாரியங்களை பிறப்பிக்கும் போது ராஜச அகங்காரம் சககாரியாயிருக்கும். சாத்விகாகங்காரம் சப்த தன்மாத்ராதி பஞ்சகத்தையும் அடைவே சககாரியாய்க் கொண்டு ஸ்ரோத்ராதி ஞானேந்திரியங்கள் ஐந்தையும் சிருஷ்டிக்கும். தத் சககிருதமாய்க் கொண்டு வாகாதி கர்மேந்திரியங்கள் ஐந்தையும் சிருஷ்டிக்கும். இவற்றை ஒழியத்தானே மனசை சிருஷ்டிக்கும் என்னும் சொல்லுவர்கள். மற்ற இரண்டு அகங்காரமும் ஸ்வகாரியங்களை பிறப்பிக்கும் போது ராஜச அகங்காரம் சககாரியாயிருக்கும். சாத்விகாகங்காரம் சப்த தன்மாத்திரி பஞ்சகத்தையும் அடைவே சககாரியாய்க் கொண்டு ஸ்ரோத்தாதி ஞானேந்திரியங்கள் ஐந்தையும் சிருஷ்டிக்கும். தத் சகிருதமாய்க் கொண்டு வாகாதி கர்மேந்திரியங்கள் ஐந்தையும் சிருஷ்டிக்கும். இவற்றையொழியத்தானே மனசை சிருஷ்டிக்கும் என்னும் சொல்லுவர்கள்.
சிலர் இந்திரியங்களிலே சிலவற்றை பூத காரியம் என்றார்கள். அது சாஸ்திர விருத்தம்.
சிலர் இந்திரியங்களிலே சிலவற்றை பூத காரியம் என்றார்கள். அது சாஸ்திர விருத்தம். சிலர் இந்திரியங்களிலே சிலவற்றை பூத காரியம் என்னார்கள். அது சாஸ்திர விருத்தம். சிலர் இந்திரியங்களிலே சிலவற்றை பூத காரியம் என்னார்கள். அது சாஸ்திர விருத்தம்.
பூதங்கள் ஆப்யாயகங்கள் இத்தனை. இவை கூடினால் அல்லது காரியகரம் அல்லாமையாலே மண்ணையும் மணலையும் நீரையும் சேர்த்து ஒரு திரவியமாக்கிச் சுவரிடுவாரைப் போலே ஈஸ்வரன் இவற்றையெல்லாம் தன்னிலே சேர்த்து ஓரண்டமாக்கி அதுக்குள்ளே சதுர்முகனை சிருஷ்டித்தருளும்.
பூதங்கள் ஆப்யாகங்கள் இத்தனை. இவை கூடினால் அல்லது காரியகரம் அல்லாமையாலே மண்ணையும் மணலையும் நீரையும் சேர்த்து ஒரு திரவியமாக்கி சுவரிடுவாரைப் போலே ஈஸ்வரன் இவற்றையெல்லாம் தன்னிலே சேர்த்து ஓர் அண்டமாக்கி அதுக்குள்ளே சதுர்முகனை சிருஷ்டித்தருளும். பூதங்கள் ஆப்யாயகங்கள் இத்தனை. இவை கூடினால் அல்லது காரியகரம் அல்லாமையாலே மண்ணையும் மணலையும் நீரையும் சேர்த்து ஒரு திரவியமாக்கி சுவரிடுவாரைப் போலே ஈஸ்வரன் இவற்றையெல்லாம் தன்னிலே சேர்த்து ஓர் அண்டமாக்கி அதுக்குள்ளே சதுர்முகனை சிருஷ்டித்தருளும். பூதங்கள் ஆப்யாயகங்கள் இத்தனை. இவை கூடினால் அல்லது காரியகரம் அல்லாமையாலே மண்ணையும் மணலையும் நீரையும் சேர்த்து ஒரு திரவியமாக்கி சுவரிடுவாரைப் போலே ஈஸ்வரன் இவற்றையெல்லாம் தன்னிலே சேர்த்து ஓர் அண்டமாக்கி அதுக்குள்ளே சதுர்முகனை சிருஷ்டித்தருளும்.
Koyil KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.